அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். பரியங்க யோக வகுப்பில் கலந்திருக்கிற மாணவர்கள் அனைவருக்கும் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். அதாவது இப்போ உள்ள திருமணமான இல்லறவாசிகளுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை நம்முடைய கலவியலில் ஏற்படக்கூடிய ஆண்மை குறைபாடு. ஏன்னா உழைக்கக்கூடிய இல்லறத்தான் உலகியல் இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு முழுமையான உரிமை உண்டு. தன்னுடைய ஐம்புலன்களின் மூலமாக இந்த உலகத்திலிருந்து இன்பத்தை நுகரக்கூடிய உரிமை உழைக்கக்கூடிய இல்லறவாசிக்கு உறுதியாக உண்டு. இல்லறவாசிகள் வந்து நல்ல கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, ஆனால் அதோடைய பலனை அவர்களால் உணர முடியுதா அப்படின்னா உணர முடியலை. இன்னைக்கு பல பேர் கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணுறாங்க, அவங்களால விரும்பின உணவை சாப்பிட முடியல. சர்க்கரை வியாதி, பல உடல் நோய்களால் அவங்க விருப்பப்பட்ட உணவை கூட அவங்களால சாப்பிட முடியறதில்லை. அதே மாதிரி நல்ல சம்பாத்தியம் பண்ணுறாங்க, தன் மனதிற்கு பிடித்த மனைவியோடு அவங்களால கலவியல்ல ஈடுபட முடியலை. அதுக்கு முக்கிய காரணம் அதாவது விந்து முந்துதல், ஆண் லிங்கத்துடைய எழுச்சியின்மை போன்ற பல பிரச்சனைகளால் அவங்களுடைய இல்லற தர்மமாகிய தாம்பத்தியத்தை கூட சரியாக அவர்களால் ஏற்க முடியாத பலகீனம் ஏற்படுது. இந்த கலவியல் திறனில் குறை இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கு இடையே வந்து மனம் சார்ந்த அழுத்தங்கள், மனப்பிரிவு போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுது. இதெல்லாம் இல்லறவாசிகளுக்கு நடக்கக்கூடாதுன்னு தான் நம்முடைய சித்தர்கள் இந்த கலவியலையே ஒரு யோகமாக கட்டமைத்து இந்த கலவியலுக்கு உடலை எப்படி தயார்படுத்தணும், மனதை எப்படி தயார்படுத்தணும், உயிரை எப்படி தயார்படுத்தணும் அப்படின்னு இதற்கான பல பாடல்களை ஐயா திருமூலர் குறிப்பிட்டிருக்காரு. அப்புறம் தெய்வ புலவர் திருவள்ளுவரும் இல்லறவியல்ல இது சார்ந்து குறிப்பிட்டிருக்காரு. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது திருமூலருடைய திருமந்திரத்தில் பரியங்க யோகம் அப்படின்னு இந்த உடல் உறவை பற்றி, உடல் உறவை எப்படி யோகமாக மாற்றுவது அப்படின்ட்டு ஒரு பத்து பாடல்களில் குறிப்பிட்டிருக்கார். அந்த பாடல்களில் கூறப்பட்ட சூத்திரங்களை பயன்படுத்தி அதற்குண்டான ஆசனங்களின் மூலமாக நம்ம உடலை எப்படி தயார்படுத்துறது, அதில் உள்ள பிராண பயிற்சி மூலமாக நம்ம மனதை எப்படி தயார்படுத்துறது, அதில் உள்ள மந்திரங்கள் மூலமாக நம்ம உயிரை எப்படி தயார்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஆன்லைன் வகுப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இதில் கற்றுக் கொடுக்கக்கூடிய யோகா ஆசனங்களை நீங்கள் சரியாக செஞ்சாலே போதும், உங்களுக்கு ஆண்மை சார்ந்த எந்த ஒரு குறைபாடும் வராது. உங்களுக்கு வயது நாற்பதாக இருந்தாலும் சரி, எண்பதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆண்மை சார்ந்த எந்த ஒரு குறைபாடும் வராது. திருமந்திரத்தில் எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடல், கண்டனும் கண்டியும் காதல் செய் யோகத்து மண்டலம் கொண்டு இருபாலும் வெளி நிற்கும் வண்டியை மேற்கொண்டு வானீர் உருட்டிட தண்டு ஒரு காலும் தளராது அங்கத்திலே அப்படிங்கிற பாடல்ல குறிப்பிடப்பட்ட ஒரு ஆசன முறையைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பாடலை வந்து நீங்கள் ஆழ்ந்து அதோடைய சூட்சமத்தை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதாவது கண்டனும் கண்டியும் காதல் செய் யோகத்து, ஒரு தலைவனும் தலைவியும் சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய இந்த கலவியலே ஒரு யோகமாக போற்றப்படுகிறது. அடுத்த வரியில சொல்றார், மண்டலம் கொண்டு இருபாலும் வெளி நிற்கும். மண்டலம் அப்படின்னா நான் ஆண் நீ பெண் அப்படிங்கிற இன வேற்றுமை இல்லாமல் இரு உடலும் ஒரு உயிராக உணர்வது. இதுதான் மண்டலம் கொண்டு இருபாலும் வெளி நிற்கும். நீ ஆண் பெண் அப்படிங்கிற இன வேறுபாடெல்லாம் வெளியே, தாம்பத்தியத்தில் ஆண் பெண் வேறுபாடே கிடையாது. இதைத்தான் ரெண்டாவது வரியில சொல்றார், மண்டலம் கொண்டு இருபாலும் வெளி நிற்கும் மூணாவது வரியில வண்டியை கொண்டு வானீர் உருட்டிட. இங்க வண்டி அப்படிங்கிறது வாகனம், அதாவது பிராணன். பிராணனின் மூலமா நமது துரியத்திலிருந்து மூலாதாரம் வரைக்கும், அதாவது நமது ஜனன உறுப்பு வரைக்கும், அதாவது உச்சியிலிருந்து நமது லிங்கம் வரைக்கும் இடைப்பட்ட முதுகு தண்டு பகுதியில் நம்முடைய சுவாசத்தை ஓட விடணும். வண்டியை கொண்டு வானீர் உருட்டிட. வாநீர் அப்படிங்கிறது துரிய மையம். நம்ம மூச்சு பயிற்சி மூலமா நமது லிங்கத்துல இருந்து உச்சந்தலை வரைக்கும் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு பகுதியை மூச்சின் மூலமா தொடர்ந்து ஓட விடணும். அடுத்து நாலாவதுல சொல்றாரு, இந்த பயிற்சியை நீங்கள் செய்தால் தண்டு ஒரு காலும் தளராது அங்கத்திலே. இந்த பயிற்சியுடைய பலன் இந்த நாலாவது வரியில சொல்றார். தண்டு, தண்டு அப்படிங்கிறது லிங்கம், ஆண்களுடைய ஆணுறுப்பு. தளராது ஒரு காலும் அங்கத்திலே. நீ சுவாசத்தை உன்னுடைய ஜனன உறுப்புல இருந்து துரியம் வரைக்கும் மூச்சை மேலேற்றி, அப்புறம் துரியத்திலிருந்து லிங்கம் வரைக்கும் மூச்சை கீழிறக்கி பிராணனை ஓடவிட்டால் உன்னுடைய லிங்கம் நீ எவ்வளவு நேரம் விரும்புகிறாயோ அவ்வளவு நேரம் தளராமல் உனக்கு ஒத்திசைவாக இருக்கும். இதைத்தான் திருமூலர் தனது பரியங்க யோகத்தில் கலவியலை நெடுநேரம் செய்வதற்கு நமது லிங்கத்தை தயார்படுத்தக்கூடிய சூட்சமத்தை குறிப்பிடுகிறார். இந்த பாடல்ல இருந்து நாம் எடுத்துக்கிடக்கூடிய சூட்சமம் நமது சுவாசத்தை உச்சியிலிருந்து லிங்கம் வரைக்கும் ஆழ்ந்து ஓட விடணும், ஆசனத்தின் மூலமாக ஓட விடணும். அதுக்கு உண்டான ஆசனத்தை இப்போ நாம் பயிற்சி பண்ணோம். ரெடி? பொதுவாக இந்த பயிற்சி செய்யும் பொழுது உடம்புல மலம், ஜலம், வாயு இருக்கக்கூடாது. அப்போ காலையில் ரெஸ்ட் ரூம் போயிட்டு உடம்பை ஃப்ரீ பண்ணிட்டு தான் இந்த ஆசனங்களை செய்யும். ரெடி? இப்போ பாருங்கள், முதல்ல வஜ்ராசனம் போட்டுக்கணும்.
வஜ்ர ஆசனம். இந்த மாதிரி அளவு எடுக்கணும். இங்கே பாருங்க, இப்போ நம்ம கவனம் வந்து இந்த உச்சம் தலையில் அருகணும். நமக்கு மூச்சை இழுத்து விடுறது மூக்கு தான். ஆனால் இங்கே பாவனை, அதாவது கற்பனை, கருத்து இருக்க வேண்டியது உச்சம் தலையில். இழுக்கிற மூச்சை உச்சம் தலையிலிருந்து இழுத்து கீழே, அதாவது ஜனனம் வரைக்கும் கொண்டு வரணும். வெளியே விடுற மூச்சு ஜனனத்திலிருந்து உச்சந்தலையை நோக்கி தள்ளணும். இப்போ பாருங்க, இப்போ வலது கால் இங்கே பாருங்க, மூச்சை உள்ளே இழுக்கணும், வெளியே விடணும். மூச்சை உள்ளே இழுக்கணும், வெளியே விடணும்.
ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா.
ஓம் சிவா, ஓம் சிவா. இந்த மாதிரி கண்ணை மூடிட்டு பிராணன் முதுகுத்தண்டில் ஓடுறத உணரணும். அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதாவது இல்லறவாசிகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த தாம்பத்தியம் சார்ந்த பலகீனத்திற்கு சித்தர்களுடைய இந்த பரியங்க யோக பயிற்சிகள் இதில் நீங்கள் நேரடியாக கலந்துக்கிடலாம். இந்த டிசம்பர் மாதம் இருபது இருபத்தி ஒன்று ரெண்டு நாள் நேரடி வகுப்பு நமது வைத்தியசாலையில் வச்சு நடைபெற இருக்குது. அதனால் ஆண்மை பலகீனம் உள்ளவர்கள், நரம்பு சார்ந்த பலகீனங்கள் உள்ளவங்க, உடம்பை எப்பொழுதுமே வலிமையாக வச்சுக்கிடணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு நாள் வகுப்பில் கலந்துக்கோங்க. உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு வாழ்வியலை சிறப்போடு வாழ இதயபூர்வமான வாழ்த்துக்கள்.